Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மேலும் முதற்பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இதில் முதற்பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். ஆமென். பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எங்கோ இருந்து நம் பாவ குழியில் விழுந்து கிடந்த நம்மளை தூக்கி எடுத்து அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். அப்படி நாம் நம்மளை பரிசுத்தப்படுத்தின தேவன், நாம் தேவனுடைய அன்பை நாம் முழுவதுமாக ருசிக்கும் போது, நாம் ருசித்த அந்த இரட்சிப்புக்குள்ளே ஆண்டவர் இரத்தத்தினாலே, அவருடைய இரத்தத்தினாலே கழுவி நம்மளை பாவத்திலிருந்து முழுமையாக கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்தின பிறகு, நாம் அந்த அன்பை முழுமையாக ருசித்த பிறகு நம்மளால் சும்மா இருக்க முடியாது, சும்மாவே இருக்க முடியாது. நாம் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், ஆண்டவர் அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லணும். அப்போ ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது, நான் பெற்ற சந்தோஷத்தை எல்லாரும் பெற வேண்டும் என்று நம் வாஞ்சிய விருப்பம் நமக்குள்ளே அந்த ஒரு தாகம் வரும். அது முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாக இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாக இருக்குங்கிறதுக்கு, நாம் பரிசுத்தமாக இருந்தால் நாம் யார் யாருக்கெல்லாம் ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்கிறோமோ, நம்முடைய வாழ்க்கையை சாட்சியாக நடக்கும்போது, நாம் வேலை ஸ்தலத்திலே, நம் குடும்பத்திலே, சொந்தங்கள் மத்தியிலே நாம் செய்கிற ஒவ்வொருவரோட பேசும்போதும் பழகும்போதும் அவர்களை அனுசரித்து போகும்போதும் விட்டு கொடுக்கும்போதும் நாம் அதை பொறுமையோடு இருக்கும்போதும், இதையெல்லாம் அந்த சுபாவத்தெல்லாம் நாம் கடைபிடிக்கிறோம் என்றால் நம்மளோட கூட இருக்கிறவர்களும் நம்மளை பார்த்து கிறிஸ்துவுக்குள் வருவார்கள். நம்மளை பார்த்து அவர்களும் அந்த ஒரு நற்குணங்களை அவர்களும் செய்ய வேண்டும் என்று வாஞ்சியோடு அவர்களும் நம்மை போல கிறிஸ்துவுக்காக நாம் மாறினபடி அவர்களும் கிறிஸ்துவை போல மாறுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். ஆமென். நாம் பரிசுத்தமாயிருந்தால் நம்மளுடைய குடும்பம் பரிசுத்தமாக இருக்கும். நாம் பரிசுத்தமாக இருந்தால் நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாம், நாம் பழகிறவர்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருப்பார்கள். நாம் பரிசுத்தமாக இருந்தால் நாம் வேலை ஸ்தலத்திலே, நாம் பழகிற இடத்திலே அவர்களும் நம்மை போல மாறுவதற்கு அது ஒரு வழிவாசலாக அமையும். அவர்களும் பரிசுத்தமாக்கப்படுவார்கள். அல்லேலூயா. பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாக இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும். ஆமென். ஒரு மரத்தோட வேர் வெறும் மிகவும் முக்கியம்.
அந்த வேர் பரிசுத்தமாக இருக்கணும். அந்த வேர் வந்து ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கும்போது அந்த மரதம் வேர் வந்து அடியில் இருக்கும். மரத்தை தான் நம்ம பார்க்க முடியும், அந்த செழிப்பை பார்க்க முடியும், அந்த பசுமையை பார்க்க முடியும், அதோட காய்களை பார்க்க முடியும், அது கனிகளை பார்க்க முடியும். அது பலருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும், பலருக்கு அது வந்து கனி கொடுக்குற பாத்திரமாக செயல்படும். அதுபோல் வேர் மாதிரி தான் நாம் வேராகிய நாம், அந்த வேர் வந்து எப்போவுமே நெருக்கத்தில் இருக்கும், இறுக்கத்தில் இருக்கும், கடினத்தன்மை, அந்த ஒரு வெளிச்சம் கூட பார்க்க முடியாது. அதை பூமிக்கு அடியில் அது ஊன்றி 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 செல்ல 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 பரவி செல்ல செல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் நாம் உபத்திரத்தின் பாதையில், நாம் கடினப்பட்ட பாதையில் நாம் கடக்கும்போது, அழுகின் பள்ளத்தாக்கு ஊடேக்கு நாம் கடக்கும்போது, நாம் பொறுமையோடு சகித்தோம் என்றால், பொறுமையோடு பொறுமையோடு நாம் எந்த அளவுக்கு சகிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் உபத்திரத்தை தாங்கிக் கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு பாடுகள் இறுக்கங்கள் என்ன வந்தாலும் நாம் அதை அப்படியே அப்பா விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி, ஆண்டவர் என் கூட இருக்கிறார், அவர் என்னை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார், அவர் என்னை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார் என்று கிறிஸ்துவை முன்வைத்து நாம் ஓடுவோம் என்றால், பாருங்க, நம்ம செய்கிற அந்த உபத்திரத்தை பொறுமையோடு சகிக்கும்போது அதோட பிரதிபலன் நம்மளுடைய வாழ்க்கையை கண்கள் எல்லாரும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். நம் அனைவருக்கும் நாம் ஒரு சாட்சியாக இருக்கும்போது நம்மளை பார்த்து எல்லாரும் மாறுவார்கள், எல்லாரும் மாறுவார்கள். நம்மளுடைய குடும்பத்திலும் மாறுவார்கள், சொந்தங்கள் மத்தியிலே, நம்மளுடைய உறவுகள் மத்தியிலே, இன்னும் வேலை ஸ்தலத்திலே நாம் பார்க்கிறவர்கள், பேசுகிற பழகிறவர்கள் எல்லாரும் இவங்களை போல மாறணும், இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் இருக்கே, இவங்க இவ்வளோ ஒரு குணத்தோடு நல்லா எல்லாருக்கும் நற்கிரிகள் நிறையா உதவி செய்கிறாங்க, பொறுமையோடு சகிச்சு போகிறாங்க, நல்ல ஒரு அன்பு செய்கிறாங்க, இவங்ககிட்ட பேசுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, நாமும் இவங்களை போல மாறணுங்கிற எண்ணம் அவர்களுக்கும் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசுவதென்றால் அந்த வேரை போல நாம் மாற வேண்டும், வேரை போல மாற வேண்டும். மனம் பதறி பேசிவிடக்கூடாது. உபத்திரத்தின் நேரத்திலே என்னால் இதை தாங்க முடியல ஆண்டவரே, என்னால் இதை சகிக்க முடியல, எனக்கு இந்த உபத்திரம் வேணாம், எனக்கு இந்த கஷ்டப்பாடுகள் வேணாம், நான் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினைப்பது தவறு. நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்ற வசனத்தின் வழியாக அநேக உபத்திரங்கள் வழியாகத்தான் பரலோகத்தை நாம் சென்றடைய வேண்டும். நாம் உபத்திரப்படும்போது கிறிஸ்துவே நோக்கி பார்க்க வேண்டும், அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். அந்த கல்வாரி சிலுவையில் தேவன் எப்படி நமக்காக அடிபட்டாரே, நமக்காக காயங்கள் பட்டாரே, நமக்காக ரத்தம் சிந்தினாரே, அவருடைய சரீரத்தில் எல்லாம் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் எனக்காக சிந்தப்பட்டதே என்று நாம் உணர்ந்தால், நாம் அந்த சிந்தையோடு இருந்தால் இந்த உபத்திரவம் நமக்கு பெரிதாகவே தெரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். ஆமேன். நாம் ஜெபம் செய்வோமா? நாம் இந்த சிந்தையோடு, ஆண்டவரே, என்ன பாடுகள் உபத்திரங்கள் எனக்காக நீர் வைத்திருக்கிறோம் ஆண்டவரே, எந்த பாடுகள் உபத்திரம் இருந்தாலும் நீங்கள் அனுமதிக்காமல் என்னோடய வாழ்க்கையில் வராத ஆண்டவரே. வேதத்தில் சொல்லப்பட்டபடி ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்ற வசனத்தின்படி சகலத்தையும் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார். அல்லேலூயா. கண்ணானது பரிசுத்தமாக இருந்தால் நம் சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக இருக்கும். கண் ஒன் தூய்மையானால் நம் சரீரம் முழுவதும் தூய்மையாக இருக்கும். பாருங்க, நாம் முழுவதுமாக ஆண்டவர் ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, 2025வது வருஷத்தின் ஆண்டவரே ஆகஸ்ட் மாதத்தின் ஆண்டவரே அப்பா 15ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீங்கள் பேசுனீங்க அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேறானது பரிசுத்தமாக இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும். அல்லேலூயா ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, முதற்பலனாகிய மாவானது பரிசுத்தமாக இருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாக இருக்கும். ஆண்டவரே, நான் பரிசுத்தமாக இருக்கும்போது என்னை சுற்றி உள்ளவர்களையும் பரிசுத்தமாக்குவதற்கு ஆண்டவரே நான் ஒரு முன்மாதிரியாக, நான் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உமக்கென்று சாட்சியாக ஓடி உழைப்பதற்கு ஆண்டவரே நீங்கள் எங்களை பலப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே. இந்த பூமியில எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தப்படி நடத்துங்கப்பா. என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே, முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே அப்பா. பரிசுத்தமாக இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும். அவனுன் கிரியைக்கு தக்க பலன் என்னோடே கூட வருகிறது என்று வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் நீ சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வருகை அதிசயத்தில் இருக்க ஆண்டவரே, பரிசுத்தமாக இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லியிருக்கிறீர். நீர் பரிசுத்தராக இருப்பது போல எங்களை பரிசுத்தத்துக்கென்றே அழைத்திருக்கிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் கரைதிரையற்றவர்களாக உம்முடைய வருகையின் போது உம்மோடு எடுத்துக்கொள்ளப்படும் பாத்திரமாக எங்களை நீர் ஆண்டவரே அனுதினமும் ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே அப்பா சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நடத்துகிறதுக்காக நன்றி, நன்றி தகப்பனே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.